திமுக எம்பி டி ஆர் பாலு தொடர்ந்த அவதூறு வழக்கில் குறுக்கு விசாரணை டிசம்பர் இருபத்தி நான்காம் தேதிக்கு தள்ளி வைக்கப்பட்டிருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. திமுக எம்பி டி ஆர் பாலு தொடர்ந்த அவதூறு வழக்கில் குறுக்கு விசாரணை டிசம்பர் இருபத்தி நான்காம் தேதிக்கு தள்ளி வைக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டு இருக்கிறது. திமுக எம்பி டி ஆர் பாலு தொடர்ந்த அவதூறு வழக்கில் சைதாப்பேட்டை நீதிமன்றத்தில் அண்ணாமலை ஆஜரானார். இது குறித்த விவரங்களை வழங்க இணைகிறார் எமது செய்தியாளர் செந்தில்குட்டி. செந்தில்குட்டி, விவரங்கள்.
பாஜக மாநில தலைவராக இருந்தபோது அண்ணாமலை அவர்கள் DMK Files என்ற பெயர்ல திமுக அமைச்சர்கள் பலரின் சொத்து விவரங்களை கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஏப்ரல் பதினான்காம் தேதி செய்தியாளர்களை சந்தித்து வெளியிட்டிருந்தார். அதில் திமுக பொருளாளரும் எம்பியுமான டி ஆர் பாலு அவரின் மகன் அமைச்சருமான டி ஆர் பி ராஜா உள்ளிட்டோருடைய சொத்து விவரங்களையும் அதே போல அவருக்கு வந்து இருபத்தோரு நிறுவனங்கள் சொந்தமாக இருப்பதாகவும் அந்த செய்தியாளர் சந்திப்பில் வந்து தெரிவித்திருந்தார். மேலும் டி ஆர் பாலு மற்றும் அவருடைய குடும்பத்தினருக்கு பத்தாயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு சொத்துக்கள் இருப்பதாகவும் அந்த செய்தியாளர் சந்திப்பில் வந்து அண்ணாமலை குறிப்பிட்டிருந்தார். இது தன்னுடைய நற்பெயருக்கும் மற்றும் தன்னுடைய குடும்பத்தினருக்கும் களங்கம் ஏற்படுத்தும் வகையில் இருப்பதாக கூறி அண்ணாமலை நூறு கோடி ரூபாய் மான நஷ்டஈடு வழங்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை வைத்து டி ஆர் பாலு தரப்புல சென்னை சைதாப்பேட்டை நீதிமன்றத்தில் அவதூறு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த வழக்கு சென்னை பெருநகர சைதாப்பேட்டை பதினேழாவது குற்றவியல் நடுவர் நீதிமன்ற நீதிபதி செந்தில்குமார் முன்பு கடந்த முறை விசாரணைக்கு வந்தபோது அண்ணாமலை தரப்புல வந்து குறுக்கு விசாரணை செய்ய அனுமதி கோரப்பட்டிருந்தது. ஆனால் கடந்த முறை அனுமதி மறுக்கப்பட்டிருந்த நிலையில அவருடைய தரப்புல வழக்கறிஞர் பால் கனகராஜ் அவர்கள் நேரில் ஆஜராகி அவருக்கு அவர் தரப்பு கேள்விகளை குறுக்கு விசாரணையாக டி ஆர் பாலுவிடம் வைத்திருந்தார். அதில் பல்வேறு கேள்விகளுக்கு அவருடைய இருபத்தோரு நிறுவனங்கள் தொடர்பான கேள்விகளுக்கு வந்து பதிலளிக்க முடியாமல் டி ஆர் பாலு வந்து திணறி பல்வேறு கேள்விகளுக்கு வந்து முரண்பாடான கருத்துக்களை இருந்தார். இந்த நிலையில இன்னைக்கு இன்று வந்து நேரடியாக அண்ணாமலை அவர்கள் அவரை குறுக்கு விசாரணை செய்வதற்கு கடந்த முறை வந்து நீதிபதியிடம் அனுமதி கேட்கப்பட்டு அந்த அனுமதியும் வழங்கப்பட்டிருந்தது. இதையடுத்து இன்று அண்ணாமலை அவர்கள் சைதாப்பேட்டை நீதிமன்றத்துல இந்த வழக்கு விசாரணை வந்து முதல் வழக்காக பட்டியலிடப்பட்டிருந்தது. அந்த வழக்கு விசாரணையில் சரியாக பத்து முப்பது மணி அளவிலே நேரடியாக நேரில் ஆஜராகி அவருடைய ஆஜரை வந்து காண்பித்தார். அப்போது இவருடைய டி ஆர் பாலுடைய தரப்பு வழக்கறிஞர்கள் நேரில் ஆஜராகி அவர் வந்து இன்று வரவில்லை, பாராளுமன்ற பணிகள் காரணமாக இந்த குறுக்கு விசாரணை தேதியை மாற்று தேதிக்கு மாற்ற வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை வைத்தார்கள். அப்போது அண்ணாமலை நேரடியாக நீதிபதியிடம் சில விஷயங்களை குறிப்பிட்டார். அவர்கள் கொடுத்த தேதியில் தான் தான் வந்திருப்பதாகவும் ஏற்கனவே கோவாவில் நடைபெற்ற அந்த நிகழ்ச்சியை வந்து புறக்கணித்துவிட்டு இந்த குறுக்கு விசாரணை பங்கேற்பதற்காக அதை பாதியில் விட்டுவிட்டு வந்திருப்பதாக தெரிவித்தார். இது போன்று நேரமில்லை என்று கூறுவதை ஏற்க முடியாது. அவர் எம்பி என்ற அளவில் நேரமில்லை என்று தெரிவித்தால் நானும் விவசாயி, எனக்கும் வேலை இருக்கிறது, நேரமும் இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது என்பதையும் நீதிபதியிடம் அண்ணாமலை அவர்கள் தெரிவித்தார்கள். மேலும் நான் இருபத்தி ஐந்தாம் தேதி ஆஸ்திரேலியா பயணம் செய்ய இருப்பதால் எனக்கு நேரம் அதிகமாக இல்லாத ஒரு சூழ்நிலை இருப்பதையும் அவர் வந்து நீதிபதியிடம் தெரிவித்தார். இதை கேட்ட நீதிபதி செந்தில்குமார் வந்து இது போன்று இன்று வந்து புறக்கணிக்கலாம், இது போன்று மாற்று தேதி கேட்கலாம், ஆனால் குறுக்கு விசாரணையை சந்தித்துதான் ஆக வேண்டும் என்று டி ஆர் பாலு தரப்புக்கு தெரிவித்து இந்த வழக்கின் விசாரணை வந்து டிசம்பர் இருபத்தி நான்காம் தேதி தள்ளி வைத்திருக்கிறார்கள். அன்று குறுக்கு விசாரணையை அவர் சந்தித்தே ஆக வேண்டும். அன்றைய தினம் வந்து அண்ணாமலை அவர்கள் டி ஆர் பாலுவிடம் வந்து குறுக்கு விசாரணையை மேற்கொள்வார் என்று நீதிபதி வந்து தெரிவித்திருக்கிறார்.
விவரங்களுக்கு நன்றி செந்தில்குட்டி. திமுக எம்பி டி ஆர் பாலு தொடர்ந்த அவதூறு வழக்கில் சென்னை சைதாப்பேட்டை நீதிமன்றத்தில் பாஜக தேசிய பொதுக்குழு உறுப்பினர் அண்ணாமலை ஆஜரானார். நீதிமன்றத்தில் திமுக எம்பி டி ஆர் பாலுவை அண்ணாமலை குறுக்கு விசாரணை செய்ய உள்ளார். அந்த காட்சிகளை பார்ப்போம். திமுக எம்பி டி ஆர் பாலுவுக்கு பத்தாயிரம் கோடி ரூபாய் சொத்துக்கள் இருப்பதாக அண்ணாமலை குற்றச்சாட்டை முன்வைத்தார். திமுக எம்பி டி ஆர் பாலு தொடர்ந்த அவதூறு வழக்கில் சைதாப்பேட்டை நீதிமன்றத்தில் அண்ணாமலை ஆஜரானார். அந்த காட்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். நீதிமன்றத்தில் திமுக எம்பி டி ஆர் பாலுவை இன்று குறுக்கு விசாரணை செய்ய உள்ளார் அண்ணாமலை. DMK Files என்ற பெயரில் திமுக அமைச்சர்களின் ஊழல் பட்டியலை அவர் வெளியிட்டிருந்தார். திமுக எம்பி டி ஆர் பாலுவுக்கு பத்தாயிரம் கோடி ரூபாய் சொத்துக்கள் இருப்பதாக அண்ணாமலை குற்றச்சாட்டை முன்வைத்தார். அண்ணாமலை தெரிவித்ததை எதிர்த்து சென்னை சைதாப்பேட்டை நீதிமன்றத்தில் டி ஆர் பாலு அவதூறு வழக்கு தொடர்ந்தார். நீதிமன்றத்தில் திமுக எம்பி டி ஆர் பாலுவை இன்று குறுக்கு விசாரணை செய்ய உள்ளார் அண்ணாமலை. DMK Files என்ற பெயரில் திமுக அமைச்சர்களின் ஊழல் பட்டியலை அண்ணாமலை வெளியிட்டிருந்தார். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை வழங்க இணைகிறார் எமது தலைமைச் செய்தியாளர் விக்னேஷ். விக்னேஷ், விவரங்களை வழங்கலாம்.
பாஜக முன்னாள் தலைவரும் தேசிய பொதுக்குழு உறுப்பினருமான அண்ணாமலை இன்றைய தினம் சைதாப்பேட்டை நீதிமன்றத்தில் ஆஜராகி திமுகவினுடைய எம்பியும் பொருளாளருமான டி ஆர் பாலுவை நேரடியாக குறுக்கு விசாரணை செய்ய இருக்கிறார். தமிழக பாஜக தலைவராக அண்ணாமலை இருந்த காலகட்டத்தில் திமுக தலைவர்கள், அமைச்சர்கள், முக்கியமான நிர்வாகிகள் என பலர் வருமானத்திற்கும் அதிகமாக சட்டவிரோதமாக சேர்த்த சொத்து குவிப்பு தொடர்பாக DMK Files எனும் தலைப்பில் பல்வேறு பட்டியல்களை வெளியிட்டிருந்தார். அதில் திமுக எம்பி டி ஆர் பாலுவுக்கு பத்தாயிரம் கோடி ரூபாய் சொத்துக்கள் இருப்பதாக அண்ணாமலை தெரிவித்திருந்த கருத்தை எதிர்த்து சென்னை சைதாப்பேட்டை நீதிமன்றத்தில் டி ஆர் பாலு அவதூறு வழக்கு ஒன்றை அண்ணாமலை மீது தொடர்ந்திருந்தார். இந்த வழக்கினுடைய விசாரணை என்பது தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கடந்த மாதம் கூட அண்ணாமலை தரப்பு வழக்கறிஞர்களாக இருக்கக்கூடிய பால் கனகராஜ், அண்ணாமலை ஆகியோர் நேரில் ஆஜராகி டி ஆர் பாலுவிடம் பல்வேறு கட்ட குறுக்கு விசாரணைகளை மேற்கொண்டிருந்தார்கள். அந்த குறுக்கு விசாரணைக்கு நீதிபதி அனுமதி அளித்ததை தொடர்ந்து கடந்த மாதம் நடைபெற்ற அந்த விசாரணையின் போது டி ஆர் பாலுவிடம் பல்வேறு கேள்விகள் எழுப்பப்பட்டது. குறிப்பாக உங்களிடம் பத்தாயிரம் கோடி ரூபாய் அளவிற்கு சொத்து சேர்த்தது எப்படி, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி அவருடைய குடும்ப உறுப்பினர்கள் வரை பல பல ஆயிரம் கோடி ரூபாய் சொத்துக்கு அதிபதியானது எப்படி உள்ளிட்ட பல்வேறு கேள்விகள் அன்றைய தினம் முன்வைக்கப்பட்டிருந்தன. அன்றைய தினம் முன்வைக்கப்பட்ட கேள்விகள் அனைத்தும் அண்ணாமலை தரப்பு வழக்கறிஞர் பால் கனகராஜின் மூலமாக வைக்கப்பட்ட நிலையில் அதற்கான உரிய பதிலையும் டி ஆர் பாலு வழங்கியிருந்தார். பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளிக்க முடியாமல் திணறியதையும் நாம் தொடர்ந்து செய்தி செய்திகள் மூலமாக பதிவு செய்து கொண்டிருக்கிறோம். இந்த நிலையில் இன்றைய தினம் நேரடியாக அண்ணாமலையே டி ஆர் பாலுவிடம் குறுக்கு விசாரணை மேற்கொள்ள இருப்பதாக தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. அண்ணாமலை மீதான குற்றச்சாட்டு என்பது அவதூறு வழக்காக போடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக உண்மைக்கு புறம்பான தகவல்களை அண்ணாமலை தெரிவித்து விட்டதாக கூறி டி ஆர் பாலு இந்த வழக்கை தொடர்ந்திருக்கிறார். அவரு அவரிடம் இன்றைய தினம் இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டிருக்கக்கூடிய அண்ணாமலையே நேரடியாக விசாரணை மேற்கொள்ள இருப்பதால் இந்த விசாரணை என்பது இன்றைய தினம் பரபரப்பாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக DMK Files என்பது எந்தெந்த ஆதாரங்களின் அடிப்படையில் தயாரிக்கப்பட்டது, அதில் சம்பந்தப்பட்டவர்கள் யார் யார் இருக்கிறார்கள், எந்த திமுகவினுடைய தலைவர், எந்தெந்த அமைச்சர்கள், முக்கிய நிர்வாகிகள் எங்கெங்கு எவ்வளவு சொத்து சேர்த்திருக்கிறார்கள், உண்மைக்கு புறம்பாக சட்டவிரோதமாக சேர்க்கப்பட்ட சொத்துக்கள் எவை எவை உள்ளிட்ட அனைத்து விவரங்களும் அந்த DMK Files விவரங்களில் அடங்கி இருக்கக்கூடிய சூழலில் அதனை சுட்டிக்காட்டி அண்ணாமலை டி ஆர் பாலுவிடம் பல்வேறு கேள்விகளை இன்றைய தினம் இந்த குறுக்கு விசாரணையின் போது எழுப்புவார் என்ற ஒரு தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. விக்னேஷ்.
விவரங்களுக்கு நன்றி விக்னேஷ்.